வணக்கம், என்னோட நேம் உமா சிவராஜ். நம்ம இப்போ எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா avadi Mahalakshmi நகர். நம்ம லேஅவுட்டோட நேம் வந்து avadi Mahalakshmi நகர். எங்கே இருக்குது அப்படின்னாக்கா நம்ம Avadi railway station and bus stand ரெண்டுமே ஒரு நியர்பை தான். அது ஸ்டேஷன்லேருந்து 3.5 கிலோமீட்டர்ஸில் தான் நம்மளோட லேஅவுட் அமைஞ்சிருக்கு. avadi ராமரத்னாவே எல்லாருக்குமே தெரிஞ்ச ஓரளவுக்கு எல்லாருக்கும் ஃபேமஸான ஏரியா தான் அது. ராமரத்னா ஒட்டினா மாதிரியே நம்ம காமராஜ் நகர் சொல்லுவாங்க. காமராஜ் நகருங்கிறது ரொம்ப பிஸியான ஏரியா தான் ஆவடியை பொறுத்த வரைக்கும். அதுலேருந்து ஒரே ஸ்ட்ரைட் வந்தீங்கன்னாவே நம்மளோட லேஅவுட்டை ரீச் பண்ணிடலாம். நம்ம லேஅவுட் பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டல் 4.5 ஏக்கர்ஸ் கொடுத்துருக்கோம். Phase 1, phase 2. Phase 1 வந்து ஃபுல்லாக சோல்ட் அவுட் பண்ணிவிட்டு எல்லாம் இப்போது கிளைண்ட் கட்டவே ஆரம்பிச்சுட்டாங்க கன்ஸ்ட்ரக்ஷன். இன்னும் வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு 12 to 13 வீடு வரைக்குமே வந்து பிளான் அப்ரூவல் போயிருக்கு. ஸோ அதெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்குது. கூடிய சீக்கிரம் அவங்களும் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க கன்ஸ்ட்ரக்ஷனு. நம்மளோட லேஅவுட்டோட ஃபெசிலிட்டிஸ் என்னென்னா ஃபுல் கேட்டட் கம்யூனிட்டி தான். காம்பவுண்ட் வால் சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம்.
மேடம், இந்த பிளாட்ஸோட அம்யூனிட்டி பற்றி சொல்லுங்கள் மேம்.